நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்னைக்கு ஹைபிஸ்கஸ் எஸ்குலாந்தஸ், லேடிஸ் ஃபிங்கர்னு சொல்லுவாங்க, வெண்டைக்காயை பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் பார்க்குறது இப்போ வெண்டைக்காயோட செடி. வெண்டைக்காய் நம்மளோட உணவில் அன்றாடம் உபயோகப்படுத்துகிற ஒரு முக்கியமான காய்களில் ஒன்று. அதில் நிறைய சத்துக்கள் உள்ளது. அந்த வெண்டைக்காயில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அந்த வெண்டைக்காய் மட்டும் இல்லாமல் அந்த வெண்டைக்காயோட செடி, இலைகள், அதோட வேர் எல்லாத்துலேயும் மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது. இதோட வடமொழி பேர் பிண்டின்னு சொல்லுவாங்க. இந்த வெண்டைக்காய் செடியோட மருத்துவ குணங்களை ஒன்று ஒன்றா பார்க்கலாம் இப்போ. நண்பர்களே, வெண்டைக்காய் அன்றாட உணவில் சாப்பிட்டு வர்றனால குடல் புண் ஆறும், இரத்த நாளங்களில் உள்ள அடைப்புகள்லாம் நீக்கக்கூடியது வெண்டைக்காய். அது மட்டும் இல்லாமல் இதில் இரும்பு சத்து, நார் சத்து, சுண்ணாம்பு சத்து, பொட்டாசியம், மெக்னீசியம் சத்துக்கள் அதிகமாக இருக்குது. நண்பர்களே, வெண்டைக்காய் அன்றாடம் சாப்பிட்டுட்டு வர்றனால மூளை வளர்ச்சி நல்லாயிருக்கும். சிறு குழந்தைகளுக்கு வெண்டைக்காய் அடிக்கடி கொடுத்துட்டு வரனால அவங்களுக்கு மூளை வளர்ச்சி நல்லாயிருக்கும், ஞாபக சக்தி கூடும், நரம்புகள்லாம் பலப்படும். அது மட்டும் இல்லாமல் வெண்டைக்காயை அடிக்கடி சாப்பிட்டுட்டு வரனால எலும்புகள் நல்லா பலமாகும், தோலுக்கு ரொம்ப நல்லது. நண்பர்களே, சர்க்கரை நோய் உள்ளவர்கள் இரவு நேரத்தில் ஒரு ரெண்டு வெண்டைக்காய் எடுத்து ரெண்டிக்காய் வெண்டைக்காயோட மேல் பக்கம் உள்ள அந்த காம்பு, கீழ்ப்பக்கம் உள்ள அந்த தலைப்பகுதியை ரெண்டையும் வெட்டிட்டு அந்த இந்த வெண்டி வெண்டைக்காயை நேராக ஒரு நாலு நாலு துண்டாக கீறி ஒரு ஒரு கிளாஸ் தண்ணியில் இரவு நேரங்களில் ஊற வச்சுட்டு காலையில் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி வந்து ஒரு ஜெல் மாதிரி இருக்கும், கொஞ்சம் கெட்டியான தண்ணியாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த தண்ணியை மட்டும் காலையில் குடிச்சிட்டு வர்றனால உடலில் உள்ள சர்க்கரை அளவை குறைக்கக்கூடியது, புற்றுநோயை வராமல் தடுக்கக்கூடியது இந்த வெண்டைக்காய் நீர்.
நண்பர்களே, வெண்டைக்காயை கொஞ்சம் எடுத்து அதை நல்லா பசையாக அரைச்சி அதை முகத்தில் ஒரு ஃபேஸ் பேக்காக போட்டு கொஞ்ச நேரம் கழித்து அந்த கழுவிட்டு வரனால முகப்பருக்கள் வராது. முகப்பருக்கள் யாருக்கு வந்திருந்தாலும் அந்த முகப்பருக்கள் சீக்கிரம் சரியாகிரும். இதே கலவையை வெண்டைக்காயை நல்லா அரைச்சி அந்த பேஸ்ட்டை தலை முடிகளில் ஒரு ஹேர் பேக்காக போட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து குளிச்சுட்டு வரனால தலை பொடுகுகள்லாம் சரியாகும், தலை பொடுகுகள் வராது. அது மட்டும் இல்லாமல் முடிகள் நல்ல பலமாகும். நண்பர்களே, வெண்டைக்காயை அரைச்சி ஒரு பசை மாதிரி ஆக்கி உடம்புல கட்டிகள் எங்கேயாச்சும் ஆகி வந்திருந்துச்சுன்னா அந்த கட்டிகள் மேலே ஒரு பட்டா போட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு அதை கழுவிட்டு வரனால அந்த பத் அந்த கட்டிகள் வேகமாக பழுத்து உடையும், சீக்கிரம் குணமாகும். நண்பர்களே, வெண்டைக்காயை ஒரு சிறு சிறு துண்டுகளாக வெட்டி அதோட கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா காய்ச்சி அந்த தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு வர்றதுனால ஹை பிளட் ப்ரெஷர், உயர் ரத்த அழுத்தம் சரியாகும். மூட்டு வலிக்கு இது ஒரு நல்ல மருந்து. அது மட்டும் இல்லாமல் மன அழுத்தத்தை சரி செய்யக்கூடியது இது. உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ரால்கள்லாம் கரைச்சி வெளியேற்றக்கூடியது. இதே தண்ணினால் வாய் கொப்பளிச்சிட்டு வர்றதுனால வாய்ப்புண் சரியாகும், தொண்டைப்புண் சரியாகும். நண்பர்களே, வெண்டைக்காயை சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி ஒரு நாலஞ்சு வெண்டைக்காய் எடுத்துக்கோங்க. அதை சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி அதோட கொஞ்சம் நீர் விட்டு பனங்கற்கண்டு சேர்த்து அதை நல்லா க கொதிக்க வச்சு வடிகட்டி குடிச்சிட்டு வரனால வெயில் காலங்களில் ஏற்படுற சிறுநீர் சுருக்கு சரியாகும். சிறுநீர் பாதையில் ஏற்படுற எரிச்சல், அலர்ஜி எல்லாம் சரியாகும். ஆண் பெண் இருபாலருக்கும் ஏற்படுற வெள்ளைப்போக்கை சரி பண்ணக்கூடியது இது. இதில் நார்ச்சத்து அதிகமாக உள்ளதுனால உடம்புல உள்ள நச்சுக்களை எல்லாம் வெளியேற்றக்கூடியது, மலச்சிக்கலை போக்கக்கூடியது. நண்பர்களே, வெண்டைக்காயை சிறு துண்டுகளாக நறுக்கி அதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா காய்ச்சி வடிகட்டி அந்த தண்ணீரை தலைக்கு கொஞ்சம் நேரம் தேய்ச்சிருந்து கொஞ்சம் நேரம் கழித்து குளிச்சுட்டு வரனால அது வந்து ஒரு மாய்ஸ்சரை மாய்ஸ்சரைசராக செயல்படுது, ஒரு கண்டிஷனராக செயல்படுது. தலையில் உள்ள ஈரத்தன்மையை, தலை முடிகளுக்கு ஈரத்தன்மை கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பொடுகுகள்லாம் போக்கக்கூடியது. தோலில் இட்டு கொஞ்ச நேரம் கழித்து அதை கழுவிட்டு வரனால தோள்கள் நல்லா பலமாகும்.
தோல் நல்லா மிருதுவாகும், சைனிங் ஆகும். நண்பர்களே, வெண்டிக்காய் பசையை ஒரு அரைச்சி ஒரு ரெண்டு கரண்டி எடுத்துக்கிட்டு அதோட ஒரு அரை கரண்டி மல்லித்தூள், ஒரு அரை கரண்டி சீரகத்தூள், கொஞ்சம் சுவைக்காண்டி கொஞ்சம் உப்பு சேர்த்து அந்த மூணையும் சேர்ந்த ஒரு கலவையை இரவு நேரங்களில் சாப்பிட்டுட்டு வரனால சிவியர் கான்டி கான்ஸ்டிபேஷன் சொல்லுவாங்க, கடுமையான மலச்சிக்கல். நிறைய பேர் மூணு நாள் நாலு நாள் கூட டாய்லெட் போக முடியாமல் சிரமப்படுவாங்க. அவங்க இந்த வெண்டிக்காய் பசை ஒரு ரெண்டு கரண்டி வெண்டிக்காய் பசையோட ஒரு அரை கரண்டி மல்லித்தூள், ஒரு அரை கரண்டி சீரகத்தூள், கொஞ்சம் உப்பு கலந்த அந்த கலவையை இரவு நேரங்களில் சாப்பிட்டுட்டு வரனால கடுமையான மலச்சிக்கல் சரியாகும். நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த வெண்டிக்காயோட செடி. இந்த வெண்டிக்காய் செடியோட வேர் வேர் ஒரு சிறு துண்டு எடுத்துக்கோங்க, ஒரு ரெண்டுலேருந்து அஞ்சு கிராம் வரைக்கும். இந்த சிறு துண்டு வேரை எடுத்துக்கிட்டு அதை தண்ணியில் ஊற்றி நல்லா காய்ச்சி வடிகட்டி அந்த தண்ணியை தொடர்ந்து குடிச்சிட்டு வரனால பெண்களுக்கு ஏற்படுற ஒயிட் டிஸ்சார்ஜ், வெள்ளைப்படுதல் சரியாகும். அது மட்டும் இல்லாமல் ஆண் பெண் இருப்பாளர்களுக்கும் செக்ஸுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீஸ் காரணமாக ஏற்படுற உடலில் ஏற்படுற கொப்பளங்கள், வெள்ளைப்படுதல் அது எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடியது. அருவருப்பான தோல் நோய்களையும் சரி பண்ணக்கூடியது. உடலில் எங்கே புண்கள் கொப்பளங்களில் ஏற்பட்டாலும் அதுகளையும் வேகமாக குணப்படுத்தக்கூடியது இந்த தீநீர். நண்பர்களே, இரண்டு இல்லாட்டா மூன்று வெண்டிக்காயை எடுத்து அதை அந்த காம்பு பகுதியும் அந்த தலைப்பகுதியும் வெட்டிட்டு நடுப்பகுதியை மட்டும் ஒரு நாலு துண்டாக கீறி இரவு நேரங்களில் ஒரு கிளாஸ் தண்ணியில் ஊற வச்சு அதோட கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்துக்கிட்டு ஊற வச்சு காலையில் அதை குடிச்சிட்டு வரனால அதிக மூட்டு வலி சரியாகும், நரித்தலை வாதம் சரியாகும், மூட்டில் நீர் தங்குவது, முட்டிகளில் நீர் தங்கி வலியை ஏற்படுத்தும், அதெல்லாம் சரி பண்ணக்கூடியது. ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை குறைக்கக்கூடியது. நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வெண்டிக்காய் செடி, ஹைபிஸ்கஸ் எஸ்குலாந்தஸ். இந்த வெண்டிக்காய் செடியோட இலைகளை கொஞ்சம் துளிர் இலைகளை கொஞ்சம் எடுத்து அதோட கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் பனங்கற்கண்டோ சர்க்கரையை போட்டு நல்லா காய்ச்சி வடிகட்டி ஒரு ரெண்டு மூணு தடவை ஒரு நாளையில் குடிச்சிட்டு வரனால வயிற்றுப்போக்கை சரி பண்ணக்கூடியது, கழிச்சலை சரி பண்ணக்கூடியது, சீத கழிச்சலை சரி பண்ணக்கூடியது.
நண்பர்களே, உடலில் திடீர்னு தோலில் அரிப்பு ஏற்படும், தடிப்பு ஏற்படும், நமைச்சல் ஏற்படும். அப்படிப்பட்ட நேரங்களில் இந்த வெண்டிக்காயோட துளிர் இலைகளோட வெண்டிக்காய் பிஞ்சுகளையும் சேர்த்து அரைச்சி அந்த பசைகளை தோள்களில் போட்டுட்டு வரனால அரிப்பு, நமைச்சல் போன்ற தோல் நோய்கள்லாம் சரி பண்ணக்கூடியது. நண்பர்களே, வெண்டிக்காய் உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடியது. உடலில் உள்ள புண்களை, உள்புண்களையும் ஆற்றக்கூடியது. அதோட வெண்டிக்காய் தீநீர் குடிச்சிட்டு வரனால உள்புண்கள் ஆறும். அதே வெண்டிக்காய் பசையை வெளிப்புண்களில் போட்டுட்டு வரனால வெளிப்புண்களையும் ஆற்றக்கூடியது. இந்த வெண்டிக்காய் அதிகமாக சாப்பிட்டுட்டு வரனால காமத்தை தூண்டக்கூடியது. வயிற்றில் உள்ள தேவையில்லாத கழிவுகள் எல்லாம் வெளியேற்றக்கூடியது. குருதியில் உள்ள சர்க்கரை அளவை குறைக்கக்கூடியது இந்த வெண்டிக்காய். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு நல்ல மலமிளக்கியாகவும் செயல்படுது. நண்பர்களே, ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் நெய் விட்டு அதோட ஒரு அஞ்சு வெண்டிக்காயை சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி போட்டு அதோட கொஞ்சம் இந்து உப்பு நீர் விட்டு நல்லா காய்ச்சி வடிகட்டி அதை குடிச்சிட்டு வரனால கழிச்சல், சீத கழிச்சலை சரி பண்ணக்கூடியது, குடல் புண்களை ஆற்றக்கூடியது, வயிற்று புண்களை ஆற்றக்கூடியது. நண்பர்களே, வெண்டிக்காயில் மியூசிலேஜ்னு சொல்லக்கூடிய வளவளப்பு தன்மை அதிகம் உள்ளது. வெண்டிக்காய் உடம்புக்கு மிக குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு நேச்சுரல் டயாலிசிஸ் ஏஜென்ட்னு சொல்லுவாங்க. வெண்டிக்காயை பசுமையாக சாப்பிட்டுட்டு வரனால குடல் புண்களை ஆற்றக்கூடியது, மூளை நரம்புகளுக்கெல்லாம் பலன் பலம் பலன் தரக்கூடியது. நண்பர்களே, வெண்டிக்காய் செடியோட இலைகள் ஒரு ரெண்டு இலைகளை எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் ஒரு அரைக்கரண்டி நெல்லி வெற்றல், ஒரு அரைக்கரண்டி வெந்தயம் போட்டு தண்ணியில் ஒரு ரெண்டு மணி நேரத்து வரைக்கும் நல்லா ஊற வச்சு அப்புறம் ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து அந்த தண்ணியோடு சேர்த்து அதை நல்லா காய்ச்சி வடிகட்டி அந்த நீரை மட்டும் குடிச்சிட்டு வரனால சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்படுற உடல் சோர்வு சரியாகும். அது மட்டும் இல்லாமல் சர்க்கரை நோயாளிகளோட ஏற்படுற அவங்களுக்கு அதிக சர்க்கரை, ரத்தத்தில் உள்ள அதிக சர்க்கரைகளை குறைக்கக்கூடியது. இரத்த சோகை அனீமியாவை சரி பண்ணக்கூடியது இந்த தீநீர். நண்பர்களே, வெண்டிக்காய் அல்லது வெண்டிக்காயோட இலைகள் அதை எடுத்து சிறு துண்டுகளாக நறுக்கி அதோட கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா காய்ச்சி அதோட கொஞ்சம் மஞ்சள் தூள் இட்டு நல்லா காய்ச்சி அந்த தண்ணினால் ஆவி பிடிக்கிறனால தலைநீரேற்றம் சரியாகும், சைனசிட்டி சரியாகும்.
மூக்கிலிருந்து சொட்டு சொட்டாக நீர் வடியும், அது சரியாகும். சளி இருமலை சரி பண்ணக்கூடியது. இதே ஆவியை வாயை திறந்து வாய்க்குள்ளே லேசாக உள்ள ஆவி பிடிக்கிறனால வாய் துர்நாற்றம் சரியாகும், வாயில் உள்ள பாக்டீரியாஸ் எல்லாம் சரியாகும், வாய் புண்ணை சரி பண்ணக்கூடியது, தொண்டை புண்களை ஆற்றக்கூடியது. நண்பர்களே, வெண்டிக்காயில் எவ்வளோ சத்துக்கள் இருக்கோ அதே அளவு சத்துக்கள் வெண்டிக்காயோட இலைகளின் சத்துக்கள் இருக்குது. அதில் போலிக் அமிலம் அதிகமாக இருக்குது, இரும்பு சத்துக்கள் அதிகமாக இருக்குது. அதனால் வெண்டிக்காயோட இலைகள் எப்போது கிடைச்சாலும் அதை ஒரு சூப்பாக போட்டு குடிச்சிட்டு வரனால நல்ல சத்துக்கள் கிடைக்கக்கூடியது. நண்பர்களே, வெண்டிக்காயை நல்லா புழிஞ்சி அரைச்சி புழிஞ்சி சாறு எடுத்து அந்த சாறை ஆறாத புண்களில் போட்டுட்டு வரனால ஆறாத புண்களை ஆற்றக்கூடியது. வெண்டிக்காயை அதிக அளவில் சாப்பிட்டுட்டு வரனால மூளை வளர்ச்சி அதிகமாகும், ஞாபக சக்தி கூடும். இதில் போலிக் அமிலம் அதிகம் உள்ளதுனால மூளை நரம்புகளுக்கு பலம் தரக்கூடியது இது. நண்பர்களே, பல் வீக்கம், ஈறுவலி உள்ள சமயங்களில் வெண்டிக்காயை சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி கொஞ்சம் தண்ணி ஊற்றி காய்ச்சி அந்த தண்ணியில் ஆவி பிடிச்சிட்டு வரனால பல் வீக்கம், ஈறு வலி எல்லாம் சரியாக சரி செய்யக்கூடியது.